பாராளுமன்றத்தில் இந்தியாவை ஆளுகின்ற கட்சி நியாயத்தை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கவே முடியாது இன்றைக்கு தவறுகள் செய்யலாம் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது முறை பல நாடுகளிலே வாக்கு சீட்டு முறை இருக்கிறது அதை கொண்டு வர வேண்டும் என்று இந்தியாவில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் போராடுகிறார்கள் அதை பற்றி கவலைப்படுகிறார்களா அந்த மெஷின்களை தவறு செய்யலாம் என்று நிரூபிக்கப்பட்ட பின்னாலும் நாங்கள் அப்படித்தான் இருப்போம் அது சர்வாதிகார போக்கு இல்லையா இப்படிப்பட்டவர்கள் கொண்டு வருகிற எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு ஒரு பாதிப்பாக இருக்கும் என்பதைத்தான் நம்ம அழுத்தமாக இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்ன ஒன்றிய அரசனுடைய அந்த உத்தரவுகளை ஒரு மாநிலம் மதித்து செயல்படுத்தினால் தந்தனையா குடும்ப கட்டுப்பாட்டை நாம் செயல்படுத்தினால் ஜலத்தொகையை குறைத்து நாட்டை முன்னேற்றுவதற்கு நாம் முயற்சிக்கிறோம் அதனால் தண்டனையா தமிழகத்திற்கு நீங்கள் குறைப்பீர்களா எங்களுடைய குரலை அங்கே பாராளுமன்றத்தில் குழப்பீர்களா பல விஷயங்களை இன்றைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வருகிறதை நாம் புரிந்து கொண்டு அதை செயல்படுத்த மாட்டோம் என்று சொல்லுகிறோம் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரே கட்சி ஆளுகின்ற ஒரு முயற்சியை செயல்படுத்துவதற்காக எடுக்கின்ற முயற்சியாக நாம் பார்க்கின்றோம் இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த இரண்டு தீர்மானங்களையும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பிலே நாங்கள் ஆதரிக்கின்றோம் வரவேற்கின்றேன் இந்தியாவில் அந்த நிலைமை கிடையாது மற்ற பல நாடுகளைப் போல இரண்டு கட்சி ஆட்சி முறை இந்தியாவிலே கிடையாது பல மாநிலங்களிலே மாநில கட்சிகள் இருக்கின்றன அந்தந்த மாநிலங்களிலே பிராந்திய கட்சிகள் இருக்கின்றன அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தேவைகளும் மாறுபடுகிறது ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அந்த தத்துவங்களும் கொள்கைகளும் மாறுபடுகிறது அப்படி இருக்கிற சூழ்நிலையில் முழு இந்தியாவுக்கும் ஒரே தேர்தலை கொண்டு வருவோம் என்று சொல்லுவது எப்படி பொருத்தமாக இருக்கும் நான் கேட்பதெல்லாம் தமிழகத்தில் இன்றைக்கு தேர்தல் என்று வந்தால் ஒரே நாளிலே அனைத்து தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்துகிறோம் உங்களுக்கு வட மாநிலங்களிலே பல மாநிலங்களிலே ஏழு கட்டமாக தேர்தல் நடத்துகிறீர்கள் ஒரு மாநிலத்திலே ஒரு கட்டமாக தேர்தல் நடத்துவதற்கு அந்த சாத்தியம் இல்லை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா முழுவதும் நாங்கள் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துகிறோம் என்று சொல்லுவது என்ன நோக்கத்திற்காக செய்கிறீர்கள் என்று நாங்கள் சந்தேகப்படுவது எந்த முடிவெடுத்தாலும் அது நோக்கத்திற்காக உங்களுடைய ஆட்சியை வைப்பதற்காக எடுக்கிறீர்கள் என்ற சந்தேகம் யாருக்கு இல்லை எப்படிப்பட்ட சந்தேகம் வந்தாலும் அந்த போராட்டத்தை தென் மாநிலத்தில் இந்தியாவினுடைய தென் இருந்து தமிழகத்திலிருந்து தமிழக முதலமைச்சர் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது இந்தியாவிலே இதை பார்த்து அத்தனை மாநிலங்களும் இன்றைக்கு இந்த புரிந்து கொள்ளுவார்கள் அதாவது நம்ம நம்பி இருப்பது தேர்தல் ஜனநாயகம் ஒரு கட்சி சர்வாதிகாரமாக நடந்தால் ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் வரும் அந்த தேர்தலிலே மக்கள் ஆட்சியை மாற்ற முடியும் ஆனால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த தேர்தலை நடத்துகிற தேர்தல் அதிகாரிகளை நியமிப்பதற்கு கூட பிரதமரும் ஒரு மந்திரியும் நியமித்துக் கொள்வார்கள் என்று சொன்னால் எங்க ஜனநாயகம் இருக்கிறது எதை கொண்டு வந்தாலும் நீங்கள் அரசியலுக்காக உங்களுடைய ஆட்சியை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு செய்கிறீர்கள் நான் ஒரு உதாரணத்தை ஒப்பிடுகிறேன் இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் எதிர்கட்சி வைத்த கோரிக்கை எதிர்கட்சி துணைத் தலைவருக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் அவர்கள் எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர் அந்த கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அதை சபாநாயகர் பரிசீலிக்க வேண்டும் என்று நேற்று முதலமைச்சர் சொன்னார் இன்றைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர் அந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறார் இப்படிப்பட்ட நிலை பாராளுமன்றத்தில் இருக்கிறதா ஜெயலாயகத்தை முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார் ஆனால் பாராளுமன்றத்தில் அதே கட்சி அவர்களுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை அவர்கள் கட்சி சார்ந்தவர் என்று வருட கிழக்கிலே போராடுகிறார்கள் நடந்ததா ஜனநாயகம் இருக்கிறது தமிழக சட்டமன்றத்தில் இருக்கிற ஜனநாயகம் பாராளுமன்றத்தில் எங்கே இருக்கிறது தமிழகத்திலே அவர்கள் எதிர்கட்சி ஆனால் டெல்லியிலே தோழமை கட்சியாக பல ஆண்டுகள் இருந்தார்கள் அங்கே ஜனநாயகம் நிலைநாட்டப்பட்டதா அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே பாராளுமன்றத்தில் இந்தியாவை ஆளுகின்ற கட்சி நியாயத்தை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கவே முடியாது இன்றைக்கு மெஷின்களிலே தவறுகள் செய்யலாம் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது வாக்கு சீட்டு முறை வளர்ந்த பல நாடுகளிலே வாக்கு சீட்டு முறை இருக்கிறது அதை கொண்டு வர வேண்டும் என்று இந்தியாவில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் போராடுகிறார்கள் அதை பற்றி கவலைப்படுகிறார்களா அந்த மெஷின்களை தவறு செய்யலாம் என்று நிரூபிக்கப்பட்ட பின்னாலும் நாங்கள் அப்படித்தான் இருப்போம் அது போக்கு இல்லையா இப்படிப்பட்டவர்கள் கொண்டு வருகிற நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு ஒரு பாதிப்பாக இருக்கும் என்பதைத்தான் நம்ம அழுத்தமாக இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்ன ஒன்றிய அரசுடைய அந்த உத்தரவுகளை ஒரு மாநிலம் மதித்து செயல்படுத்தினால் தண்டனையா குடும்ப கட்டுப்பாட்டை நாம் செயல்படுத்தினால் ஜலத்தொகையை குறைத்து நாட்டை முன்னேற்றுவதற்கு நாம் முயற்சிக்கிறோம் அதனால் நீங்கள் எங்களுடைய குரலை அங்கே பாராளுமன்றத்தில் ஒன்றிய அரசு கொண்டு வருகிறதை நாம் புரிந்து கொண்டு அதை செயல்படுத்த மாட்டோம் என்று சொல்லுகிறோம் அது நியாயம் தானே அதை செயல்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இருக்கிறோம் அதை புரிந்து கொண்டு இன்றைக்கு தொகுதி மறுவரையறை ஜனத்தொகை அடிப்படையிலே செய்யக்கூடாது என்பது எவ்வளவு நியாயமான வாதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு தலைமுறை தலைமுறையாக அவினாசி தாராபுரம் கஞ்சவல்லி இப்படி பல சட்டமன்ற தொகுதிகள் தலைமுறை தலைமுறையாக தனித்தொகுதிகளாகவே இருக்கின்றன அதையெல்லாம் கேட்பதற்கு யாருமே கிடையாது ஆனால் மாநில உரிமைகளை மாநில உரிமைகளை முடிப்பதற்காக அத்தனை முயற்சிகளையும் ஒன்றிய அரசினை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் கட்சிகளை அளிக்க வேண்டும் மாநிலத்தில் எந்த கட்சியும் இருக்கக்கூடாது அவர்கள் தானே எதிர்க்கிறார்கள் மாநில கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள் தான் இன்றைக்கு முன்னேறி இருக்கின்றன அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தினுடைய முன்னேற்றம் வேற எந்த மாநிலத்தில் இருக்கிறது அதையெல்லாம் புரிந்து கொண்டு மாநில கட்சிகளை அளிக்கின்ற முயற்சியாக இப்படிப்பட்ட முடிவுகளை ஒன்றிய அரசு இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறது கடைசியாக ஒன்றே ஒன்று அதாவது இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு தீங்கு விளைவிக்கின்ற அந்த முயற்சியை இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது தேச ஒற்றுமைக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த தீமையாக இப்படிப்பட்ட முயற்சிகளை செய்கிறார்கள் அதை எதிர்க்க வேண்டியது நம்முடைய கடமை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த இரண்டு தீர்மானங்களையும் நாங்கள் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பிலே வரவேற்கிறோம் ஆதரிக்கிறோம் நன்றி வணக்கம் இந்திய பிரிவனை மாதத்துக்கு அப்படிங்கிறேன்